Hi viewers, Karthigai Deepam சீரியலுக்கான promo review தான் பார்க்க போகிறோம். ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படி இந்த தீபா வந்து உயிரோடு வந்து மலையிலேருந்து தள்ளி விட்டோம் அப்படின்னு சொல்லி வந்ததுலேருந்து நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கா, வேற ஆரத்தி தண்ணியை கொண்டு வந்து வந்து மேலே வேற ஊற்றிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, அம்மா அந்த மாதிரி தீபா வந்து உயிரோடு வந்துட்டாம்மா, நான் வந்து மலையிலேருந்து தள்ளி விட்டோம் அவள் பொழைச்சி வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து தள்ளி விட்ற அப்பயே போய் இறங்கி போய் பார்த்துருக்கலாம்ல, அவள் செத்துட்டாளா என்ன அப்படின்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல நீனு அப்படின்னு கேட்டோன்னே, அவ்வளோ பெரிய இது மலையிலேருந்து விழுந்தா செத்துருப்பா அப்படின்னு நினச்சி நான் வந்துட்டேன், இப்போ வேற வந்துட்டா, என்னை பார்த்து முறைக்கிறா வேற, அதெல்லாம் மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்ல, வந்து எப்படியும் கார்த்திகிட்ட சொல் சொல்லாத இருக்காளா என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் ஐஸ்வர்யா வந்து அவர் வந்து அவள் வந்து கார்த்திகிட்ட எதுவும் சொல்லியிருக்க மாதிரி தெரியலம்மா, சொல்லியிருந்தா இந்நேரம் என்னை வீட்டில் வந்து அருண் இருக்கவே விட்டுருக்க மாட்டார், என்னை வீட்டை விட்டே துரத்தி விட்டுருப்பாங்க, அதனால் எதுவுமே தெரியாதது மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு வந்து ஐஸ்வர்யா சொல்ல, நான் கூடிய சீக்கிரமே அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுறேன், இல்லைன்னா வந்து நிரந்தரமாக அவளை வந்து இந்த உலகத்தை விட்டு அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா அருண் வந்து உட்காந்துருக்காரு. அருணை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகி எல்லாத்தையும் கேட்டுட்டார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப முழிச்சுக்கிட்டே வந்து பக்கத்தில் வந்து வராங்க. அது ரொம்ப சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தெரியாமல் தீபாவை தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும், நீ என்ன சொல்கிற ஐஸ்வர்யா, என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் துரத்தி விட்டுறாதீங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப வந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நீ என்ன பேசுகிறேன்னு எனக்கு புரியலங்கும்போது தான் அப்புறமா தான் பார்க்குறாங்க, க அருண் வந்து காதில் வந்து ஹெட்செட் மாட்டியிருப்பார். ஓ, நல்ல வேளை நம்ம பேசின எதையும் இவர் கேட்கலையா அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு ஐஸ்வர்யா அருணை பார்க்குறாங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது.